ரகுவரனின் மனம் பின்னோக்கி ஓடியது. கிராமத்தில் அவன் தந்தையுடன் வசித்து வந்தாள் தாய் சுந்தரி. இருவருமே கடின உழைப்பாளிகள். இருந்த கொஞ்ச நிலத்தில் சாகுபடி செய்து வாழ்க்கை நடத்தினர். ரகுவரன் பிளஸ் டூ முடித்ததும் பிழைப்பு தேடி சென்னைக்கு வந்தான். உருப்படியாக எந்த வேலையும் கிடைக்கவில்லை. அவனை டிரைவிங் கற்கச் சொல்லி வற்புறுத்தினாள் சுந்தரி. சில ஆண்டுகள் ஒரு டாக்டரிடம் டிரைவராக இருந்தான். எவ்வளவு நாள்தான் இந்த வேலை செய்வ? ஒரு கார் வாங்கி ஓட்டக்கூடாதா என்றாள் சுந்தரி. கார் வாங்க கடன் எவன் கொடுப்பான்? என் சேமிப்புல டயர் மட்டும்தான் வாங்க முடியும் என்றான் ரகுவரன். பத்தே நாளில் அவன் பெயருக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கான செக் வந்தது. அம்மா, ஏது இவ்வளவு பணம், எப்படி புரட்டின என்றான். உனக்கேம்பா அந்த கவலை? எங்களால நிலத்துல ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியல, அதனால ஒரு பகுதியை வித்துட்டோம். உனக்கு தேவையான சமயத்துல உதவாத இந்த நிலம் எதுக்குடா என்றாள் சுந்தரி. கார் வாங்கி நாணயமாக நடந்து நிறைய உழைத்தான் ரகுவரன். நிறைய வாடிக்கையாளர்கள் சேர்ந்தனர். அவன் வாழ்வில் வந்தாள் கோமதி. விரைவில் ஒரு மகளும் பிறந்தாள். ரகுவரனது பெற்றோரின் வாழ்க்கை கிராமத்தில் தொடர்ந்தது. அவன் அப்பா இறக்கும் வரை எல்லாம் தெளிந்த நீரோடை போல ஓடிக்கொண்டிருந்தது. அதன் பின் சுந்தரியை தன்னுடன் அழைத்து வந்து விட்டான். இருந்த பாக்கி நிலத்தையும் வீட்டையும் விற்று பணத்தை வங்கியில் போட்டாள் சுந்தரி. இன்னும் கொஞ்சம் பணம் கொடுத்தா இன்னொரு வண்டி வாங்கலாம், இவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பணம் என முணுமுணுக்க ஆரம்பித்தாள் கோமதி. ஏற்கனவே நமக்கு நிறைய கொடுத்துட்டாங்க, இன்னும் எவ்வளவு கொடுத்தாதான் உனக்கு திருப்தி? கோபத்துடன் மனைவியை கேட்டான் ரகுவரன். தன்னால் முடிந்த வேலைகளை செய்தாள் சுந்தரி. ஆனால் வேலை செய்து ஓய்ந்து போன உடம்பு ஒத்துழைக்க மறுத்தது. அடிக்கடி காய்ச்சல் வேறு வந்தது. பொங்கி கொட்டுறதுக்கு போதாதுன்னு இந்த அம்மாவுக்கு சிற்றிட்ச வேற பாக்கி என்று புலம்பினாள் கோமதி. நாட்கள் ஓடின. ஒரு நல்ல கார் விலைக்கு வருது, நீ வாங்கி மெல்ல பிசினஸ விரிவாக்கலாம் என்று யோசனை சொன்னான் ரகுவரின் நண்பன் ஒருவன். கோமதி, உன் நகைகளை அடகு வச்சு இந்த காரை வாங்கலாம், சீக்கிரமாவே மீட்டு தரேன் என்றான் ரகுவரன். நான் தர முடியாது, உங்க அம்மாவை தர சொல்லுங்க. பணத்தை இடுக்கி வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறாங்க? வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமா நாம திருப்பி கொடுத்துடலாம் என்று கத்தினாள். சரி, கத்தாத, அம்மா காதுல விழப்போகுது. அவளை அடக்கினான் ரகுவரன்.
இருப்பினும் பக்கத்து அறையிலிருந்த சுந்தரி இந்த வாக்குவாதத்தை கேட்டாள். மறுநாள் காலை, ரகுவரா, பேங்க்ல இருந்து பத்து லட்சம் எடுத்துக்கோ, உனக்கு உதவாத பணம் யாருக்குடா உதவும் என்றாள். ரகுவரன் மறுத்தும் கேட்கவில்லை. இரண்டாவது கார் வாங்கி வாடகைக்கு விட்டான். மாதங்கள் ஓடின. மூன்றாவது காரும் வந்தது. நல்ல வீடாக வாங்கி குடியேறினர். சுந்தரியின் உடல்நிலை சீர்குலைய ஆரம்பித்தது. தன் மகளுக்கு பாட்டி என்றால் உயிர். தினமும் பாட்டியுடன் சிறிது நேரம் செலவழித்தாள். அதுவே கோமதிக்கு இன்னும் எரிச்சல் மூட்டியது. சதா இருமுறாங்க, கிட்ட போய் உட்காராத, உனக்கும் தொத்திக்கும் என்று மகளை கண்டித்தாள். சுந்தரிக்கு காய்ச்சல் குறையவே இல்லை. மருத்துவமனையில் சேர்த்து பலவித பரிசோதனைகள் செய்தனர். கடைசியில் அவளுடைய வியாதிக்கு காச நோய் என்று பெயர் சூட்டினர். குணமடைந்த பின் ஏதாவது முதியோர் இல்லத்துல சேர்ந்துடுங்க சேர்த்துடுங்க, வியாதிய பார்த்து நம்ம குழந்தை வளர வேண்டாம் என்றாள் கோமதி. உனக்கோ எனக்கோ இந்த வியாதி வந்தா வீட்டை விட்டு போவோமா? வயதான அம்மாவை வீட்டை விட்டு துரத்த நினைக்கிறியே, இது என்ன நியாயம் என்றான் ரகுவரன். அவங்க இந்த வீட்டுல இருந்தா நானும் என் குழந்தையும் போயிடுவோம் என்று கத்தினாள் கோமதி. பத்து நாளில் சுந்தரியை வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அம்மாவை பார்த்து கொள்ள ஒரு ஆயாவை ஏற்பாடு செய்தான் ரகுவரன். மாமியார் இருந்த அறை வாசலிலிருந்தே நாலு வார்த்தை பேசுவாள் கோமதி. மகளை அந்த அறை பக்கமே போக விடவில்லை. ரகுவரன் மட்டும்தான் இரண்டு வேளையும் அம்மாவை வந்து பார்த்தான். ஏம்பா பொண்ணு எப்படி இருக்கா? பாட்டின்னு ஓடி வருவாளே, ஆளையே காணோம் கேட்டாள் சுந்தரி. அவளுக்கு எக்ஸாம் நடக்குதுமா, மும்முரமா படிச்சுக்கிட்டு இருக்கா, வருவாம்மா என்றான் ரகுவரன். தினமும் குமரனை தினமும் ரகுவரனை வறுத்தெடுத்தாள் கோமதி. முதியோர் இல்லம் பற்றி விசாரிச்சிங்களா? இன்னும் பத்து நாள் டைம், ஒன்னும் நடக்கலன்னா என் பொண்ணோட என் அம்மாவுக்கு நான் வீட்டுக்கு நான் போயிடுவேன் என்று பயமுறுத்தினாள் கோமதி. பெத்த அம்மாவை உயிரை கொடுத்து வளர்த்தவளை எப்படி துரத்துவேன்? கடவுளே, இது என்ன சோதனை என்று தனிமையில் கதறி துடித்தான் ரகுவரன். மறுநாள் காலையில் அவனுக்கு சவாரிக்கு அழைப்பு வந்தது. கோமதி, நான் அரை மணில கிளம்பணும், ஏதாவது டிஃபன் இருந்தா எடுத்து வை என்றான். நீங்க ரெடியாங்க, நான் எடுத்து வைக்கிறேன் என்றாள் கோமதி. அவனை நிம்மதியாக சாப்பிடக்கூட விடவில்லை. நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், வர வழியில இறங்கி நாலு இடம் பார்த்துட்டு வாங்க என்றாள். அவனுக்கு வந்த அழைப்பில் இருந்த முகவரிக்கு சென்று வீட்டு வாசலில் வண்டியை நிறுத்தி ஹார்ன் அடித்தான் ரகுவரன். பல முறை அடித்த பிறகுதான் கதவு திறந்தது. வயதான மூதாட்டி ஒருவர் கையில் ஒரு கைத்தடியுடன் தூக்க முடியாமல் ஒரு கனத்த பையுடன் நின்றிருந்தாள். இந்த பைய கார்ல வைக்க முடியுமா தம்பி என கேட்டாள்.
மறு பேச்சு பேசாமல் பையை வாங்கி அவளை மெல்ல நடத்தி காரில் உட்கார வைத்தான் ரகுவரன். தம்பி, உனக்கு ஆட்சேபனை இல்லைன்னா எனக்காக சில மணி நேரம் செலவழிக்க முடியுமா? கேட்டாள் அந்த முதியவள். தன் தாய் வயதை ஒத்த அந்த மூதாட்டியை பார்த்தான் ரகுவரன். என்னப்பா யோசிக்கிற, மீட்டர்ல எவ்வளவு ஆகுதோ அதை கொடுத்துடுறேன் என்றாள். அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சொல்லுங்கம்மா, எங்க போனோம் என கேட்டான். நான் சொல்ற இடத்துக்கெல்லாம் மெல்ல போப்பா. முதலில் ஒரு கல்யாண மண்டபத்துக்கு சென்றனர். இந்த மண்டபத்துலதான் எனக்கு திருமணம் நடந்தது. அப்போ இது சின்ன சாதாரண மண்டபமா இருந்துச்சு என்றாள் மூதாட்டி. அடுத்து ஒரு பெரிய மருத்துவமனைக்கு சென்றனர். எல்லாமே பெருசா இருக்கு, பல வருஷம் ஓடிப்போச்சு, இங்கதான் என் பையன் பிறந்தான் என்றாள். பிறகு அவளுடைய மகன் படித்த பள்ளிக்கூடம், கல்லூரி, அவள் கணவர் வேலை பார்த்த இடம், அவள் மகன் வேலை பார்க்கும் இடம் என பல இடங்களுக்கு ஒன்றாக சென்றனர். போதும்பா, ரொம்ப ஓச்சலா இருக்கு, இனிமே நான் கடைசியா தங்குற இடத்துக்கும் அழைச்சின்னு போய் விட்டுறியா என்றாள் அந்த முதியவள். அவள் சொன்ன இடம் ஒரு முதியோர் இல்லம். ஏம்மா, உங்க வீடு இருக்கிறச்ச இங்க எதுக்கு தங்கணும்? ஆச்சரியம் தாங்காமல் கேட்டான் ரகுவரன். என்ன சொல்றது, என் மகனை பத்து மாசம் வயத்துல சுமந்தேன், அதுக்கப்புறம் மார்பிலையும் மடியிலையும் சுமந்தேன், இப்பவும் என் மனசுல சுமக்கிறேன். ஆனா இன்னும் ஒரு சில வருஷமே இருக்க போற நானு அவனுக்கு பாரமாயிட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லாம போனதும் என்னை இங்க தனியா வச்சுட்டான். இப்போ அந்த வீட்டையும் கேக்குறான், எங்கேயாவது நல்லா இருக்கட்டும் என்றாள். அவள் கண்கள் குளமாகின. அவளை மெல்ல இறக்கிவிட்டான். உனக்கு எவ்வளவுப்பா பணம் தரணும் கேட்டாள் மூதாட்டி. ஒன்னும் வேண்டாம்மா, உங்களை ஏத்தி வந்தது ரொம்ப சந்தோஷம்மா, நான் அடிக்கடி வந்து உங்களை நான் பாத்துக்கிறேன் என்றான் ரகுவரன். நீ நல்லா இருக்கணும்பா என்றாள் அந்த மூதாட்டி. ஒரு பெண் வந்து அந்த மூதாட்டியை உள்ளே அழைத்து போனாள். ரகுவனுக்கு யாரோ சம்மட்டியால் தலையில் அடிப்பது போல் இருந்தது. அன்று முழுவதும் அந்த தாயின் நினைவுதான் மனம் பாரமாக இருந்தது. வீட்டிற்கு வந்ததும், போன காரியம் என்னாச்சு, முதியோர் இல்லம்லாம் பாத்தீங்களா என கேட்டாள் கோமதி. கோமதி, நீ சொன்ன மாதிரி நீயும் பொண்ணும் உங்க அம்மா வீட்டுக்கு போக ஏற்பாடு பண்ணிடுறேன். எனக்கு உயிர் கொடுத்த தாய் தான் என் தெய்வம். அந்த தெய்வத்தை உதறி இதய கோவிலிருந்து துரத்த எனக்கு மனசு இல்லை.
கடைசி காலத்துல உடல் நலம் குன்றி இருக்கும் அவங்கள பேணி காக்குறது என் கடமை. அந்த தாயோட கண்ணீர்ல என் வாழ்க்கை முன்னேறதுல எனக்கு துளியும் சம்மதம் இல்ல. உன்னால என் கூட ஒத்துழைக்க முடிஞ்சா இரு, இல்லன்னா உன் விருப்பப்படி நீ போலாம். ஒண்ணு மட்டும் நினைவுல வச்சுக்கோ, குருத்தோலை ஒரு நாளு பழுத்தோலை ஆகும் என்றபடியே அவளின் பதிலை எதிர்பாராமல் தாயின் அறையை நோக்கி போனான் ரகுவரன். பதில் சொல்ல முடியாமல் வாயடைத்து நின்றாள் கோமதி.